அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வலையபட்டி, போடி ஒன்றியம். நமது பள்ளி மாணவர்கள் அறிவியல் பழகு என்னும் போட்டியில் வானவில் மன்ற செயல்பாடுகள் சார்பாக நவம்பர் பத்தொம்போது, நவம்பர் இருபது ஆகிய இரண்டு நாட்களிலும் மிகுந்த உழைப்பை கொடுத்து, மிகுந்த உற்சாகத்துடன், மிகுந்த சந்தோஷத்துடன் நெகிழி நெகிழி தவிர்ப்பை குறித்து ஒரு பயனுள்ள ஒரு ஆய்வுக் கட்டுரையை நமது போடி வட்டார அளவில் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். அதற்காக குளிர்பான பாட்டில்கள், தண்ணீர் பாட்டில்கள், அதாவது நெகிழி புட்டிகள், பிளாஸ்டிக் புட்டிகளை சேகரித்து அதை பயனுள்ள வகையில் பொருட்களாக மாணவர்கள் செய்தார்கள். அதில் ஏழாம் வகுப்பைச் சேர்ந்த மாணவிகள், நமது ஏழாம் வகுப்பின் சிறந்த மாணவிகளான சின்னம்மாள், மதுபாலா, சிவரஞ்சனி ஆகிய மூன்று மாணவிகளும் நெகிழி தவிர்ப்போம், வேளாண்மை நிலத்தில் நெகிழி தவிர்ப்போம் என்னும் ஆய்வுக் கட்டுரைக்காக இந்த இரண்டு நாட்களும் தங்கள் ஆய்வுக் கட்டுரை தொடர்பாக பல சிறப்பான செயல்களை செய்து முடித்தார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆய்வுக் கட்டுரையை சிறப்பாக முடிப்பதற்காக நமது பள்ளி தலைமை ஆசிரியை அவர்கள் மணிமேகலை அவர்களும், ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் முத்துக்குமார் அவர்களும், நமது கணித பட்டதாரி ஆசிரியர் சிவராஜ் அவர்களும் போதிய ஒத்துழைப்பை நல்கினார்கள். நமது பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களின் கடின உழைப்பாலும் ஒரு சிறந்த முன்னெடுப்பாலும் சிறந்த வழிகாட்டுதலுடன் மதுபாலா, சின்னம்மாள், சிவரஞ்சனி ஆகிய மூவரும் சிறந்த முறையில் இந்த ஆய்வை செய்து முடித்தார்கள். இதற்காக ஏழாம் வகுப்பு மாணவிகளான சத்யா, கோகாசினி, தர்சனா, வர்ஷினி மற்றும் பல மாணவிகள் உழைப்பினாலும் நமது ஏழாம் வகுப்பைச் சேர்ந்த மலைச்சாமி, ருஸ்வந்த், ஹரிஹரன், பழனிவேலு, போன்ற கோகுல் போன்ற மாணவர்களின் கடின உழைப்பினாலும் இந்த ஆய்வுக் கட்டுரையை, அதற்கு தொடர்பான அந்த பயனுள்ள பொருட்களை இந்த மாணவிகள் மூவரும், மதுபாலா, சின்னம்மாள், சிவரஞ்சனி ஆகிய மூவரும் செய்து முடித்தார்கள். எட்டாம் வகுப்பைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் தினேஷ், ஜெகதீசன் மற்றும் பூபாலன், சிவனேசன் ஆகியோரும் இதற்கு போதிய ஒத்துழைப்பை வழங்கினார்கள். ஆறாம் வகுப்பில் நமது லோகேஷ் என்பவன் போதிய ஒத்துழைப்பை உதவிகளை செய்து கொடுத்தான். கெவின் கெவினின் பெற்றோருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல் திட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு கெவின் அவர்கள் ஒத்துழைப்பை வழங்கினார்கள். பிளாஸ்டிக் தவிர்ப்பு, மண்ணில் பிளாஸ்டிக் விழுவதால் மண் நச்சாகிறது, மண்ணின் வளம் குறைகிறது, இதனால் மகசூல் பாதிக்கும். ஆதலால் நமது பள்ளி மாணவிகள் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை கொண்டு செல் செல்போன் ஸ்டாண்டு, அலைபேசி தாங்கிகள் மற்றும் பூந்தொட்டிகள் மற்றும் பேனா ஸ்டாண்டு, அதாவது பேனா வைக்கக்கூடிய அந்த டப்பா, உண்டியல் மற்றும் துடப்பக்கட்டைகள் மற்றும் போன்ற உபகரணங்களை நமது பள்ளி மாணவிகள் செய்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நமது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளையப்பட்டிக்கு தேவையான ஒரு கடிகாரத்தை மிகப்பெரிய அளவில் நமது அலுவலகத்தில், தலைமை ஆசிரியர் அலுவலகத்தில் வைப்பதற்காக ஒரு கடிகாரத்தை அழகாக அமைத்து கொடுத்தார்கள். அதை போலவே நமது ஏழாம் வகுப்பிற்கு தேவையான ஒரு கடிகாரத்தையும் இந்த மன்ற செயல்பாடுகள் மூலமாக, அறிவியல் மன்ற செயல்பாடுகள் மூலமாக தான் கற்ற அறிவினை கொண்டு, அந்த அறிவியலை கொண்டு தானாகவே ஒரு கடிகாரத்தை உருவாக்கி அதை அலங்கரித்து நமது பள்ளியில் அழகு மிளிர வைத்துள்ளார்கள். போடி வட்டார அளவில் செல்லக்கூடிய மதுபாலா, சின்னம்மாள், சிவரஞ்சனிக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊராட்சி ஒன்றிய
எங்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளையப்பட்டியின் சார்பில் நமது வானவில் மன்ற செயல்பாடுகள் சார்பாக அந்த நெகிழி பயன்பாட்டை தவிர்த்தல், வேளாண்மை நிலங்களில் நெகிழி பயன்பாட்டை தவிர்த்தல் என்னும் தலைப்பில் ஏழாம் வகுப்பைச் சேர்ந்த மாணவி, நமது ஏழாம் வகுப்பின் சிறந்த மாணவியாகிய ஆர் சிவரஞ்சனியை அழைக்கின்றேன், சி மதுபாலாவை அழைக்கின்றேன், சின்னம்மா. ஏழாம் வகுப்பு மூன்று பேரும் வந்து எதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்ற செயல்பாட்டில் இந்த அவங்களும் இப்போ பேசுவாங்க. இதை குறித்து நான் எதுவுமே இன்னும் அவங்களுக்கு சொல்லலை, ஆனால் பேசிடுவாங்கன்னு நம்புறேன். இருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில், அந்த குளிர்பான பாட்டில்களை வைத்துக்கொண்டு அதை நம்ம என்ன செய்யலாம், குடிச்சிட்டு மண்ணில் போட்டுருவோம். நீங்கள் இந்த மூணாருக்கு போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டில் கிடக்கும். நம்மளே குடிச்சிட்டு பஸ்ஸில் குடிச்சோன்னே தூக்கி கீழே போட்டுருவோம்.
இந்த மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சிருக்கோம். அதை பயனுள்ள வகையில் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏழாம் வகுப்பு மாணவிகள், ஆறாம் ஏழு எட்டு மாணவ மாணவியர்கள், குறிப்பாக மேலே உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே இந்த வேலைக்கு உதவி பண்ணியிருக்காங்க என்பதையும் தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மன்ற செயல்பாட்டை பொறுத்தளவுல அது கொஞ்சம் அந்த வண்டி, அந்த மன்ற செயல்பாடு வானவில் என்ற வண்டியானது கொஞ்சம் லைட்டாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு சாவியை போட்டு இயக்கி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த நமது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் முத்துக்குமார் சாருக்கு தருணத்தில் நாம் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நமது தலைமை ஆசிரியர் அவர்களும் எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் அத்தனையும் சிறப்பாக செய்வோம் என்று நல்ல வழிகாட்டலும் அறிவுறுத்தலையும் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்தில் நாம் நன்றி. அதே மாதிரி நமது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் என்றும் தோழமையும் நட்புடன் இருந்து அவர் வந்து இதை புரிந்து கொண்டு இதற்காக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்தாரு கொடுத்தாங்க. நம்ம ரூபினி டீச்சர் ஆகட்டும், நம்ம பிரியா டீச்சர் ஆகட்டும், நமது பள்ளி ஆசிரியர் அனைவருமே இதை செஞ்சிருக்காங்க. நமது பிள்ளைகள்கிட்ட வந்து வேலை வாங்குவது என்பது ஒரு இதுதான். இருந்தாலும் நான் உங்களை மிக்க பாராட்டுறேன். ரெண்டு நாள்ல உங்களை பாராட்டுறேன். என்னதான் வந்து ஒரு ஏரோப்ளான்ல ஒரு ஏரோப்ளான் கேப்டன் இருந்தாலும் கூட அதுல பயணிகள் இல்லைன்னா வேல்யூ இல்லை. நீங்க இருந்தீங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தீங்க, மூணு பேர்த்த அனுப்பி வைக்கிறோம். இது வந்து ஒரு ஒன்பது பேருக்கு உரிய வாய்ப்புகள், ஆனால் ஒருத்தர் தான் வெற்றி நம்ம செஞ்சிருக்கோம். இந்த இனிய தருணத்துல எட்டாம் வகுப்பை சேர்ந்த எட்டாப்புல ஒரு நாலு பேர் வாங்க, வேகமா வாங்க. எட்டாப்புல நாலு பேர் நான் சொன்னவங்க வாங்க. ஏழாப்புல அந்த மூணு பேர் நிக்கல, ஒரே ஒரு ஆம்பளை பையன், யாரை யாரை தேர்ந்தெடுக்கலாம்? துஷ்வந்த் தேர்ந்தெடுக்கிறேன். ஏன்னா அவன் இந்த பணியில் மிகவும் சிறப்பாக செய்கிறான். துஷ்வந்த் வா, வேகமா ஓடியா ஓடியா ஓடியா. அடுத்து ஆறாப்பை சேர்ந்த ஆறாப்புல வந்து யாழினி, அச்சயா, ஹரிசெல்வம் மூணு பேர் வாங்க, வேகமா ஓடியா ஓடியா ஓடியா. அது அப்படியே என்ன இந்தாங்க, நீ கையில தூக்கு, புடி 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 போட்டுக்க. நமது பள்ளியின் சார்பில், அதாவது இந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஒண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் படித்த அறிவியலை கொண்டு என்ன செய்றீங்க, அதை வந்து நீங்க ஏதாவது செய்றீங்களா அப்படின்னு நம்ம கடிகாரத்தை எப்பயுமே விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். நமது பள்ளிக்காகவே நமது அறிவியல் மன்ற செயல்பாடு தலைமை ஆசிரியருடைய அறையில் அலங்கரிப்பதற்காக ஆறு ஏழு வகுப்பை சேர்ந்த மன்ற செயல்பாட்டில் ஈடுபட்ட அனைவரும் சேர்ந்து தலைமை ஆசிரியருக்கு இந்த தருணத்தில் வழங்குவார்கள் என்பதை மிக்க பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க, நம்ம தான் கொடுக்குறோம், எல்லாரும் தான் வாங்க, நீங்களும் சேர்த்து வாங்கிக்கோங்க.
மாணவ செல்வங்களுக்கு அனைவருக்கும் உங்களுடைய
இனிமே நேரத்தை அதிலே பார்த்துக் கொள்ளலாம் என்பதை தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொஞ்சம் பெருசா போட்டு போலாம்.
இன்னும் பெருசாக போட்டால் ரொம்ப சிரமம்.
இதை செய்வதற்கு சரி, அப்படியே தூக்கி அங்க வச்சிருங்க, அங்க வச்சு. இப்ப இதுல வராதவங்க எல்லாம் வெளியில வா, டக்குன்னு வெளியே வா. ஏழாம் வகுப்புக்கார பிள்ளைங்க நீங்க தானேமா ஏழாப்பு? வாங்கம்மா, எங்க இல்லையா? வாங்க வாங்கடா. யாரா வரல வராதவங்க ஏழாப்பு வாங்கடா. மலைச்சாமி வாடா, மலைச்சாமி வா, ஏழாப்பு மட்டும் வா. ஏழாப்புல எல்லா பேரும் வாங்கடா. தமிழே தமிழை தவிர எனக்கு தெரியாதுடா. ஏழாப்பு மாணவர் நீங்க அங்க அங்க போய் நின்றுட்டுங்க. போங்க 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 போங்க. இந்தாப்பா வாமா, ரச்சனா வா வா, சத்யா ஒடியா, தூக்கு இதை தூக்கு இதை தூக்கு. ஏப்பா இனிமே வகுப்புக்கு ஒரு இரு இரு சாமி வா சார் வாங்க சார் வாங்க சார், உங்க வகுப்புக்கு செஞ்சு தரேன் வாங்க. இப்போதைக்கு ரெண்டு செஞ்சுட்டு வாங்க, வகுப்பு வந்துடும் சார் வாங்க. முத்துக்குமார் சார் வாங்க. எப்பா இப்ப ஏழாம் வகுப்பு மாண மாணவிகள் வந்து ஏழாம் வகுப்பு வந்து வகுப்பாசிரியருக்கு வழங்குகிறார்கள். சரிப்பா, இப்ப இனிமே நான் பேச மாட்டேன். நீங்க என்ன பண்ணீங்க, இதுக்கு என்னென்ன செஞ்சா இந்த தத்துவத்தை பற்றி சிவரஞ்சனி வந்து பேசுமாறு அழைக்கின்றேன். சார் அந்த பிள்ளை என்ன